ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, அனைவரும் நலமா? வெள்ளிக்கிழமையை பற்றி பார்க்க இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை மதியம் சிறப்பாக கோபூஜை நடைபெற இருக்கிறது. அனைவரும் பேராதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. லைவ்லேயும் நல்ல வியூஸ் நல்லா பார்க்குறீங்க. என்னென்னா, நீங்கள் பார்த்து நீங்கள் பயனடையணுங்கிறக்காக தான் நம்ம அந்த கோபூஜையே பண்ணுறோம். நீங்கள் வந்து நேரில் வந்து கலந்து கொள்ள வாய்ப்பு இருப்பவர்கள் வாங்க. ஏன்னா மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை இதை வந்து வணிசை கரணத்துடன் கூடிய வருகிறது. வணிசை கரணம் வருகிறது. அப்போ வணிசை கரணம் அதுக்கு வந்து நம்ம காலை திருமலப்பாடி தான் சொல்கிறோம். ஸோ காலை தான் அதனுடைய வாகனம். வாங்க, கோபூஜை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. வந்து 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து நீங்கள் பசுக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது பசுக்களுக்கு தானமாக கொடுப்பதில் எதை கொடுக்கலாம் அப்படின்னு டவுட் இருந்தது அப்படின்னா இப்போது ஸ்க்ரீனில் வர்ற நம்பருக்கு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி கோபூஜை சம்மந்தமாக நீங்கள் என்ன டவுட் வேணாலும் கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஓப்பனிங் ஸ்க்ரீன்லேயே கோமடம் அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் வந்துடும். அந்த நம்பரில் வந்து நீங்கள் கூப்பிட்டு என்ன கொடுக்கலாங்கிறதையும் கேட்டுக்கலாம். பூஜைக்கு வர்றதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு அட்ரஸ் தெரியல, இல்லை வந்து உங்களுக்கு லொக்கேஷன் வேணும், இல்லை எத்தனை மணிக்கு, இல்லை உங்களுக்கு வந்து பூஜை வைக்கணும், நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து அந்த நம்பரில் கூப்பிட்டு சொல்லிடலாம். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக உங்களை வழிநடத்தி நீங்கள் மகிழ்ச்சியாக போகிற அளவுக்கு சிறப்பாக பண்ணிடலாம். எப்படி இருக்கிறது வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் என்ன சொல்கிறது பார்ப்போம் வாருங்கள். 22/12/2023 டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் சோபகிருது வருடம் 6ஆம் நாள், கணித மேதை ராமானுஜர் பிறந்த தினம், தேசிய கணித தினமாக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. காலை 10 மணி வரைக்கும் தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி, வளர்பிறை ஏகாதசி திதி. காலை அதிகாலை 12:20க்கு ரேவதி நிறைவு பெறுகிறது. பின்பு இரவு 11:18 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு பரணி நட்சத்திரம். பிற்பகல் 12:59 வரைக்கும் பரீகம் நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் நாமயோகம் இருக்கிறது. சிவம் நாமயோகத்திற்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். காலை 10 மணி வரைக்கும் கரசை கரணம் இருக்கிறது. இது வந்து சந்திரனுடைய கரணம். பின்பு இரவு 8:13 வரைக்கும் வணிசை கரணம் இருக்கிறது, சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. மதியம் 1 மணி வரும்பொழுது சிவம் நாமயோகமும் மணிசை கரணமும் ஒன்றாக இருக்கிறது. வாங்க, சிறப்பாக நம்ம கோபூஜைக்குள்ளே போகலாம். 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொல்கிறது பார்ப்போம் வாருங்கள்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 75% காரிய வெற்றியை கொடுக்கும். 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொன்னது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். மீண்டும் சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।